வணக்கம். மகாநவமி என்று சொல்லப்படுகிற ஆயுத பூஜை 1/10/2025 புதன்கிழமை அன்று தொடங்குகிறது. அன்று மாலை பூஜை செய்வதற்கு ஏற்ற நேரமாக கடைகளில் 4 மணி முதல் 5 மணி வரை சிறந்த கால நேரமாக கூறப்படுகிறது. இந்த மகாநவமி சரஸ்வதி பூஜை என்று அழைக்கப்படுகிறது. இந்த சரஸ்வதி பூஜை இதை தொடங்குவதற்கு முன் நான் ஒரு முக்கியமான செயலை சொல்ல வேண்டும். இந்த நவராத்திரி என்று சொல்லப்படுகிறது. இந்த நவராத்திரி கொலு ஏன் வைக்கிறார்கள்? 9 தினங்கள் இரவில் நவராத்திரி இரவு முதல் பகல் முதலாக இரண்டும் சேர்த்து 9 தினங்கள் கொண்டாடப்படுகிறது. முதல் 3 தினம் சிவபெருமானின் மனைவி பார்வதி தேவியை மனதில் முன்னிட்டு முதல் 3 தினங்கள் மலைமகளாகிய துர்காதேவி பார்வதி தேவிக்கு பூஜைகள் நடத்தப்படுகிறது. அடுத்த 3 தினம் அலைமகளாகிய மகாலட்சுமி தேவிக்கு அவரை முன்னிட்டு அனைத்து பூஜை புனஸ்காரங்கள் நடக்கிறது. கடைசி 3 நாளாக மகாநவமி என்று சொல்லப்படுகிறது. அந்த கடைசி 3 நாள்கள் கலைமகளாகிய நம் மகா சரஸ்வதிக்கு பூஜைகள் செய்ய சித்தமாகின்றனர். இந்த மகா சரஸ்வதி தினத்தன்று தொழில் சம்பந்தப்பட்ட அவரவர் தொழில் சம்பந்தப்பட்ட துணை கருவிகள், அது எந்த கருவியாக இருந்தாலும் சரி, புத்தகம், அவர்கள் பயன்படுத்தும் அத்தனை கருவிகளையும் தொழிலை முன்னிட்டு மிக சிறப்பாக எதிர்காலம் அமைய வைத்து பூஜிக்கின்றனர். அதற்கு மறுநாள் விஜயதசமி 2/10/2025 வியாழக்கிழமை என்று சிறப்பாக தொடங்குகிறது. இந்த விஜயதசமி அன்று அனைத்து சிறு குழந்தைகளும் நன்றாக கல்வி கற்று முன்னேற வேண்டும், நாவன்மை வேண்டும், சிறந்த அறிவாளியாக திகழ வேண்டும் என்பதற்காக அக்ஷராபிசம் என்று ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அக்ஷரம் என்றால் எழுத்து, அப்பிசம் என்றால் நாம் செய்யும் செயல். அவர்களுக்கு சர்க்கரை அல்லது நெல் அல்லது பச்சரிசியில் ஒரு பெரிய தாம்பாளத்தில் அதை பரப்பி அந்த குழந்தையை அமர வைத்து, மனையில் அமர வைத்து ஒரு சில அருமையான பூஜைகளை செய்து சரஸ்வதி தேவியின் அருள் கிட்டும் வகையில் விஜயதசமி அன்று அந்த அக்ஷராபிசம் ஆ என்கிற ஆ உ இம் ஓம் என்ற பிரணவம். இந்த பிரணவத்தை வெளியே உச்சரிக்கவே கூடாது. எனவே பிரணவம் பிரணவம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இப்பொழுது அனைவருமே உச்சரிக்கிறார்கள். இந்த பிரணவ எழுத்தை முதலில் எழுதி ஆதி காலத்தில் நெல்லும் மலரும் தூவி சங்க காலத்தில் இறைவனை வழிபட்டனர் நம் மூதாதையர்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் இன்று பச்சரிசி என்று எடுத்துக்கொள்கிறார்கள். எது இருந்தாலும் மிகவும் சிறப்பானதுதான். அவற்றில் ஆ என்ற எழுத்தை குழந்தைகளுக்கு விஜயதசமி என்று முதன் முதலாக செய்வித்து அந்த விஜயதசமி என்று அவர்கள் படிப்பை துவங்க அவர்கள் ஆயத்தம் செய்கிறார்கள். இதில் முக்கியமாக நாம் கூறப்படுவது என்னவென்றால், ஆயுத பூஜை அன்று அவரவர் செய்யும் தொழில்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து கருவிகள் வைப்பதோடு இல்லாமல் முதன் முதலாக புதிய புத்தகம் அல்லது நோட்டு புத்தகம் எழுதி அதில் ஸ்வஸ்திக் சின்னமிட்டு அதன் உருவாக ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு முக்கியமாக திகழும் ஊ என்ற எழுத்து, அது பிள்ளையார் சுழி என்று சொல்கிறார்கள். அவற்றையும் எழுதி முதன் முதலாக அந்த பிள்ளைக்கு நாம் சொல்லித் தரும்போது இறைவனுடைய கடாட்சம், சரஸ்வதி கடாட்சம் ஏற்படுகிறது. இந்த முதன் முதலாக இந்த படிகளை வைத்து கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறோம். ஏன் வைக்கிறோம், எதற்கு வைக்கிறோம்? கடைசியாக சரஸ்வதி தேவி பூஜை முடிவடைகிறது. சரி, இந்த சரஸ்வதி தேவி பூஜை மறுநாள் நடைபெறும் விஜயதசமி அன்று சரஸ்வதி தேவியின் குருவான ஹயக்ரீவர் திருவகீந்திபுரம் என்று சொல்லப்படுகிறோம் கடலூருக்கு அருகிலுள்ள திருவந்திபுரம் மலை மீது ஹயக்ரீவர் தன்னுடைய தேவி மகாலட்சுமியுடன் எழுந்தருளியிருக்கிறார். அங்கே சென்று தேன், ஏலக்காய் மாலை, எழுதுகோள்கள், புத்தகம் இவற்றை வைத்து குழந்தைக்கு அட்சராபிசம் செய்த முதல் நாளாக இவற்றை இறைவனுக்கு நிவேதனம் செய்து அந்த தேனை எடுத்து இறைவனுடைய அருள் பெற்ற அந்த தேனை எடுத்து சிறு குழந்தையின் நாவில் இட்டு நாம் துவக்கினால் அந்த கல்வி மேன்மையுறும் என்று முன்னோர்கள் நமக்கு செப்பியுள்ளனர். இதற்கு முன்னேற்பாடாக நாம் சொல்லிக்கொண்டே வரும்போது இந்த கொலு என்று சொல்கிறோம், 9 நாள் நவராத்திரி என்று சொல்கிறோம். முதல் 3 நாள், அடுத்த 3 நாள், கடைசி 3 நாள் என்று பிரித்து வைத்திருந்தாலும் இந்த கொலு 9 படி, 11 படி, எத்தனை வேண்டுமானாலும் 21 படி கூட வைக்கிறார்கள். ஆனால் அந்த முதல் படியில் என்ன வைக்க வேண்டும், இரண்டாம் படியில் ஏன் என்ன வைக்க வேண்டும், மூன்றாவது படி, நான்காவது படி, 9 படிகளுக்கு முக்கியமாக என்னென்ன பொருட்கள், பொம்மைகள் வைக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தொல்காப்பியம் அன்றே செப்பியுள்ளது. ஓர் அறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டு அறிவதுவே அதனுடன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஓர் அறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டு அறிவதுவே அதனுடன் நாவே, மூன்றறி அதுவே அதனுடன் மூக்கே, நான்கு அறிவதுவே அதனுடன் கண்ணே, ஐந்தறிவு அதுவே அதனுடன் செவியே, ஆறறிவு அதுவே அதனுடன் மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரேன் என்று அப்பொழுதே சொல்லிவிட்டார்கள். அதனால் முதல் படியில் ஓர் அறிவுள்ள தாவர வகைகள், புல், பூண்டு, செடிகள் முதல் கொண்ட அனைத்து பொம்மைகளும் இடம்பெறுகிறது. அதைவிட நம்முடைய வாழ்வில் நாம் ஒவ்வொரு ஒவ்வொரு படியாக கடைந்தேறி இறைவனை போய் சேர வேண்டும் என்பதற்காக இரண்டாம் அறிவை அடுத்த ஜென்மத்தில் பெற்று இரண்டாம் அறிவுடைய அதனுடன் நாவே, அதனுடன் மூக்கே, அதனுடன் செவியே, இப்படி படிப்படி படியாக ஐந்தறிவு விலங்குகளை தாண்டி ஆறாம் அறிவாக மனதை கொண்டு, மனிதன் மனதை கொண்டு பகுத்தறிவை கொண்டு ஆராய்ந்து மனித மனம் பெற்று மனிதனாக அவன் உருவகித்து விடுகிறான். மனிதனாக நாம் ஜென்மம் எடுத்த பிறகு மீண்டும் புல் பூண்டாய் புல்லாய் கூடாய் புருவாய் மரமாய் பல்விருஷமாய் பறவையாய் பாம்பாய் பேயாய் கணங்களாய் இத்தனை பிறவிக்கும் நாம் திரும்ப செல்லாமல் அடுத்த நிலை தேவனாக மாற வேண்டும் என்பதற்காக தான் மேலே இறைவனை கொண்டு கும்பகலசத்தில் அவர்களை ஆவாகனம் செய்து மிக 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 அம்பிகை முதல் கொண்டு முப்பெரும் தேவியர்களை வழிபட்டு இந்த கொலுவையும் நவராத்திரி தினத்தையும் தச தச விதங்கள், தசவித நாதங்கள் சொல்லுவாங்க, அதெல்லாமே நமக்குள் தான் இருக்கிறது. இத்தனை வாத்தியங்கள் முழங்க அந்த இறைவனை நைவேத்தியங்கள், அவரவர்களுக்குரிய நைவேத்தியங்களை படைத்து சிறப்பாக தசரா பண்டிகை என்று முடித்து இவற்றை நாம் கொண்டாடுகிறோம். இந்த சிறப்பான நாள் மிக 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 முக்கியமாக கல்வி சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட நாள்களாக இருப்பதால் இறைவன் அருளால் அனைத்து உயிர்களும், அனைத்து இந்த உலகத்தில் ஜனிக்கின்ற அனைத்து மனித வர்க்கங்களும் சிறு குழந்தைகளும் கல்வியில் மேன்மையுற்று இறையருள் பெற்று இந்த உலகத்தில் சிறப்புற வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறேன். இத்துடன் இந்த கொலுவினுடைய மகிமையை தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் எல்லோரும் கோவிலுக்கு சென்று அதனுடைய வழிமுறைகள் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பதையும் கவனித்து நாமும் வழியில் நம் வாழ்வில் பின்பற்றி சிறந்த நிலை அடைய இறைவனை வேண்டி இதனை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.